அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில் மூன்றாம் கட்ட மக்களுடன் முதல்வர் முகாமினை மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன் அவர்கள் தொடங்கி வைத்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன், நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து ஆகியோர் உடனிருந்தனர். திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி வட்டாரத்தில் கொற்கை ஊராட்சியில் கொற்கை திருவள்ளுவர் அருள் நெறி உதவி தொடக்கப்பள்ளியில் மூன்றாம் கட்ட மக்களுடன் முதல்வர் முகாமினை தொடங்கி வைத்து மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்ததாவது: மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க மற்றும் தமிழகத்தினை தலை சிறந்த மாநிலமாக மாற்ற அயராது உழைக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலோடு திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில் நடைபெறுகின்ற ஊரக பகுதிகளுக்கான மக்களுடன் முதல்வர் முகாம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இம்முகாம்களில் மின்சார வாரியம், வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, கூட்டுறவுத்துறை, தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலத்துறை, சுகாதாரத்துறை, வேளாண்மைத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, மாவட்ட தொழில் மையம், தொழிலாளர் நலத்துறை ஆகிய 15 துறைகளைச் சேர்ந்த 44 சேவைகளை பொதுமக்களுக்கு விரைவாக வழங்கிடும் பொருட்டு இத்திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் நோக்கமானது பொதுமக்கள் அரசு அலுவலகங்களை நோக்கி செல்லாமல் அவர்களுக்கு தேவையான மக்கள் சேவைகளை வழங்குவதற்கு அரசே அவர்களிடம் வந்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் பெறப்பட்ட மனுக்களின் மீது தொடர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. முதல் 2 கட்ட மக்களுடன் முதல்வர் முகாமினை தொடர்ந்து தற்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் மக்களுடன் முதல்வரின் மூன்றாம் கட்டம் தொடங்கி வைக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பெற்று வருகின்றனர் என மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன் அவர்கள் தெரிவித்தார். தொடர்ந்து வருவாய்த்துறையின் சார்பில் 5 பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவும், வருவாய்த்துறையின் சார்பில் 2 பயனாளிகளுக்கு சாதி சான்றிதழ் மற்றும் வருமான சான்றிதழும், ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் 3 பயனாளிகளுக்கு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் குடியிருப்பு வீடுகள் கட்டுவதற்கான ஆணையினையும், மாவட்ட வழங்கல் துறையின் சார்பில் 9 பயனாளிகளுக்கு புதிய மின்னணு குடும்ப அட்டையும், கோட்டூர் வட்டாரத்தில் குறிச்சிமூலை ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் முகாமில் வருவாய்த்துறையின் சார்பில் ஒரு பயனாளிக்கு சாதி சான்றிதழ் மற்றும் முதல் பட்டதாரி சான்றிதழும், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வு துறையின் சார்பில் 2 பயனாளிகளுக்கு மருத்துவ காப்பீடு அட்டையும், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் பயனாளிகளுக்கு காது கேட்கும் கருவிகளும், பாமணி ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் முகாமில் கொக்கலாடி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் சார்பில் மகளிர் சுய உதவிக்குழுவிற்கு கடன் உதவியும், டாம்கோ திட்டத்தின் கீழ் ஒரு பயனாளிக்கு கடன் உதவியும், வேளாண்மை துறையின் சார்பில் 5 பயனாளிகளுக்கு நெல் நுண்ணூட்டம், பருத்தி நுண்ணூட்டம், சிங்க் சல்பேட், ட்ரைகோடெர்மா விரிடி உயிரி உரம் உள்ளிட்ட இடுபொருட்களும், மாவட்ட வழங்கல் துறை சார்பில் 5 பயனாளிகளுக்கு புதிய மின்னணு குடும்ப அட்டையும், வருவாய்த்துறையின் சார்பில் ஒரு பயனாளிக்கு இயற்கை மரணத்திற்கான நிதி உதவியும், வருவாய்த்துறையின் சார்பில் வருமான சான்றிதழ், சாதி சான்றிதழ், சான்றிதழ்களுக்கு விண்ணப்பித்த 4 பயனாளிகளுக்கு சான்றிதழ்களும், ராயநல்லூர் ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் முகாமில் வருவாய்த்துறையின் சார்பில் 20 பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவும், உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் 4 பயனாளிகளுக்கு உதவித்தொகையும், மாவட்ட வழங்கல் துறையின் சார்பில் 20 பயனாளிகளுக்கு புதிய மின்னணு குடும்ப அட்டையும், சீர்மரபினர் நலவாரிய அட்டை 5 பயனாளிகளுக்கும், மருத்துவ காப்பீடு அட்டை 5 நபர்களுக்கும், வேளாண்மை துறையின் சார்பில் 2 பயனாளிகளுக்கு வேளாண் இடுபொருட்களும், கூட்டுறவுத்துறையின் சார்பில் 24 நபர்களுக்கு கடன் உதவியும், கால்நடை பராமரிப்பு துறையின் சார்பில் 2 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகளும், கொத்தமங்கலம் ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் முகாமில் வருவாய்த்துறையின் சார்பில் வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், சான்றிதழ்களுக்கு விண்ணப்பித்த 2 பயனாளிகளுக்கு சான்றிதழ்களும், வருவாய்த்துறையின் சார்பில் ஒரு பயனாளிக்கு இயற்கை மரணத்திற்கான நிதி உதவியும், மாவட்ட வழங்கல் துறையின் சார்பில் 2 பயனாளிகளுக்கு புதிய மின்னணு குடும்ப அட்டையும், எடையூர் ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் முகாமில் வருவாய்த்துறையின் சார்பில் சாதி சான்றிதழ்கள் 2 நபர்களுக்கும், ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் ஒரு பயனாளிகளுக்கு கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் குடியிருப்பு வீடுகள் கட்டுவதற்கான ஆணையினையும், ஒரு பயனாளிக்கு இயற்கை மரணத்திற்கான நிதி உதவியும், மாவட்ட வழங்கல் துறையின் சார்பில் ஒரு பயனாளிகளுக்கு புதிய மின்னணு குடும்ப அட்டையும் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன் அவர்களால் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன், நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து ஆகியோர் உடனிருந்தனர். திருவாரூர் மாவட்டத்தில் கொத்தமங்கலம் ஊராட்சியில் ஜான் பிரிட்டோ உதவி பெறும் உயர்நிலைப்பள்ளி, பல்லாங்கோவில் கொருக்கை ஊராட்சியில் திருவள்ளுவர் அருள்நெறி உதவி தொடக்கப்பள்ளி, கொற்கை பனையூர் ஊராட்சியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, திருப்பத்தூர் பாமணி ஊராட்சியில் அரசினர் மேல்நிலைப்பள்ளி, பாமணி ராயநல்லூர் ஊராட்சியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா நடுநிலைப்பள்ளி, ராயநல்லூர் வரம்பியம் ஊராட்சியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, வரம்பியம் முத்துப்பேட்டை வட்டாரத்தில் குன்னலூர் ஊராட்சியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, குன்னலூர் எடையூர் ஊராட்சியில் ஊராட்சி அரசு மேல்நிலைப்பள்ளி, எடையூர் கோட்டூர் வட்டாரத்தில் குறிச்சிமுலை ஊராட்சியில் ஊராட்சி சமுதாய கூடம் கட்டிடம், மீனமநல்லூர் ஆகிய கிராமங்களில் மக்களுடன் முதல்வர் மூன்றாம் கட்ட முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் கலைவாணி, கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் சித்ரா, தனி துணை ஆட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டம் தையல் நாயகி, வருவாய் கோட்டாட்சியர்கள் சௌமியா, யோகேஸ்வரன், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் சங்கர், மாவட்ட வழங்கல் அலுவலர் செல்லப்பாண்டியன், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அலுவலர் புவனா, வட்டாட்சியர்கள் திருத்துறைப்பூண்டி, கோட்டூர், முத்துப்பேட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக வரம்பியம் ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் மூன்றாம் கட்ட முகாமில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன் இவ்வாறு தெரிவித்தார்.
பணியாற்றி கொண்டிருக்கிற இளந்தலைவர் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய நல்வாழ்த்துகளோடு திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில் குன்னலூர் ஊராட்சியில் ஊரக பகுதிகளுக்கான மூன்றாவது கட்ட மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பு நிகழ்ச்சி காலையில் துவங்கி இனிதே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இனிய விழாவிற்கு தலைமையேற்று பகுதி முத்துப்பேட்டை என்று சொல்லக்கூடிய வகையில் முதலமைச்சரிடம் அந்த கல்லூரியையும் பெற்று அரசுக்கும் இந்த பகுதிக்கும் இந்த தொகுதிக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் பணியாற்றியிருக்கிற அருமை அண்ணன் மாரிமுத்து அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற முன்னாள் சட்டப்பேரவையுடைய உறுப்பினர் மக்கள் பணியாற்றி இவர்களை நாடி தேடி வந்து மனுக்களை தருவது என்பது இயலாத காரியம், முடியாத காரியம். ஆனால் அதே நேரத்தில் அவருடைய கோரிக்கையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கு முதலமைச்சர் அற்புத திட்டம். எனவே அந்த திட்டத்தை வழங்கி நம்முடைய பகுதிக்கு ஆட்சித் தலைவரை, நாடாளுமன்ற உறுப்பினரை மேற்பட்டவர்கள் காத்திருந்து மனுக்களை தர இருக்கிறோம். அந்த மனுக்களை பெற்றவுடன் கணனியில் பதிவு செய்தவுடன் அந்த மனு உரிய துறைக்கு செல்லும், துறை IASக்கு செல்லும், மாவட்ட ஆட்சித்தலைவர்.
கோபியாஸ்ரீ. அடுத்தது கோமதி.
அப்படி பாருங்க. இன்று காலை மனு வழங்கப்பட்டு தீர்மானப்படுகிறது.
காலையில் மனு வழங்கப்பட்டு இன்றைய தினம் தீர்வு காணப்பட்டு ஜாதி சான்றிதழ் கோபி ஆட்சிக்கு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக வழங்கப்படுகிறது கோமதி.
எம்எல்ஏ அப்படி பார்வையில காட்டுங்க. எம்பி எம்எல்ஏ கொடுக்குறாங்க.
அடுத்து அனுபாரதி.
சரியா? மற்றதெல்லாம் நீங்க பார்த்து.
அடுத்தது அபிராமி.
அது இல்லைங்க, நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேட்டுக்கங்க. நான் சொல்றது
கேட்டுக்கங்க.
அம்பேத்கரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், அன்பு தலைவர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வெண்டாடி வேந்தர் பெரியாரின் புகழ், அண்ணல் அம்பேத்கரின் புகழ், சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கரின் புகழ், தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி, நிரந்தர முதலமைச்சர் அண்ணன் தளபதி, திராவிட சூரியன் அண்ணன் தளபதி, வருங்கால தமிழகம் அண்ணன் உதயநிதி, துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி, திராவிட சூரியன் அண்ணன் உதயநிதி.
குறுகிய கால அளவு வைத்திருக்கக்கூடியது. காலையிலிருந்து தொடர்ந்து பல்வேறு இடங்களுக்கு சென்று நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றோம். முகாம்களிலும் பொதுமக்கள் பகுதிகளாக வந்து மனுக்களை கொடுத்து அவ்வப்போது மனுக்களுக்கான தீர்வுகளை தொடர்ந்து கொண்டு அங்கங்கே கொடுத்து வருகிறோம். இங்கும் நம்முடைய திருச்சிமலை பகுதியிலும் வந்து இந்த தமிழகத்தோடு வருகை இந்த அருமையான ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு நேரடியாக தீர்வு.
பொதுமக்கள் அரசாங்கத்தை நாடி வருவதை விட, பொதுமக்கள் அமைச்சரை தேடி போவதை விட, பொதுமக்கள் ஆட்சித்தலைவரை தேடி போவதை விட, அந்த பகுதிக்கே அந்த அமைச்சரை, அந்த எம்எல்ஏவை, அந்த எம்பியை, அந்த ஆட்சித்தலைவரை, அந்த தாசில்தாரை, அந்த பிடிஓவை, அந்த மாவட்ட அதிகாரிகளை நான் அனுப்பி வைக்கிறேன் என்று ஒரு அரசாங்கத்தையே உங்கள் ஊருக்கு அனுப்பியிருக்கிற ஒரே முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் என்ற கம்பீர தலைவர். 10 ஆண்டுகள் நான் யாரையும் குறை சொல்லவில்லை. இது போன்ற நிகழ்ச்சி இந்த ஊரில் நடந்திருக்குமா? இன்றைக்கு ஆட்சித் தலைவர், 2 எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு அமைச்சர், எல்லா அதிகாரிகளும் உங்களை நாடி தேடி வருகிறோம் என்று சொன்னால் கடைகோடி மக்களுடைய தேவையையும் நிறைவேற்றுகிற ஒரே ஏழைகளின் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் என்ற நம்பிக்கை நாம் பெற வேண்டும். கடந்த நிகழ்ச்சியில் கூட 9 மணிக்கு ஒரு மாற்றுத்திறனாளி வருகை தந்து மாற்றுத்திறனாளி உபகரணம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். நாங்கள் சென்றது 11 மணி, 2 மணி நேரம். அரசாங்கம் என்பது ஆமை வேகத்தில் என்று சொல்லுவார்கள் ஒரு காலத்தில். ஆனால் தளபதி தலைமையில் தமிழகத்தில் ஆமை வேகத்தில் இயங்கி வந்த கடந்த கால ஆட்சியை போல் இல்லாமல் ராக்கெட் வேகத்தில் ஒரு ஆட்சியை நடத்துகிற முதலமைச்சரும் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அந்த தளபதி என்பதற்கு அடையாளம். 11 மணிக்கு அவருக்கு தேவையான உபகரணங்களை வழங்குகிறோம், அட்டைகளை வழங்குகிறோம், மக்களுக்கு பயன்பாடு தருகிறோம். ஆட்சித்தலைவர் தலைமையிலே, எம்எல்ஏ எம்பி முன்னிலையிலே மக்களை வைத்துக் கொண்டு வழங்குகிறோம் என்று சொன்னால் மக்களுக்கான ஆட்சியை நடத்துகிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் மட்டும்தான். அதிலும் குறிப்பாக விவசாய பெருங்குடி மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதற்காக இந்த திட்டத்தை அறிவித்து பேசுகிற எனக்கு 10 மாவட்டங்கள், தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம்.
பேரூராட்சி மன்றங்களில், மாநகராட்சி மன்றங்களில் மாற்றுத்திறனாளிகள் குறையை சொல்லுவதற்கு நியமன பொறுப்பு ஊராட்சி மன்ற தலைவரை போல், ஒன்றிய குழு உறுப்பினரை போல், மாவட்ட குழு உறுப்பினரை போல் ஒருவர் ஒரு அமைப்புக்கு நிர்வகிக்கப்படும், நியமனம் செய்யப்படும் என்று இந்தியாவில் உலகத்தில் முதன் முதலில் மாற்றுத்திறனாளிகளுக்கான நாற்காலியை போட்ட ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் என்ற அற்புத தலைவர். மக்களுக்கு உழைக்கிறார், பாடுபடுகிறார். அக்ரி விண்ணப்பிக்கிறாங்க, சீட்டு கிடைக்க வாழ்த்துக்கள் சேர்த்து சொல்லுங்க.
மாணவி செல்வி பாவனா அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் அடுத்து மருத்துவத்துறை காப்பீடு அட்டை வாங்க சகில் இருக்காங்களா? வானவழி வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. அடுத்து மாற்றுத்திறனாளி கலை கல்வி.
விதமான வாய்ப்புகளையும் நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டு என்னை பேச வாய்ப்பு.
தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவருடைய ஆணைக்கிணங்க தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதலோடு திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில் கோட்டூர், முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி ஆகிய ஊராட்சி ஒன்றியங்கள் உள்ளடங்கிய 10 இடங்களில் மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பான நிகழ்ச்சி காலை 10 மணிக்கு தொடங்கி நிறைவுறும் தருவாயில் இருக்கிறது. 5 மணிக்கு வந்த தரவுகளின் அடிப்படையில் 3100 மனுக்கள் பெற்று கணனியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆன் ரெக்கார்ட். ஆங்காங்கு காத்திருக்கிற பொதுமக்கள் கோரிக்கைகளின் அடிப்படையில் 4000 மனுக்களை தாண்டும் என்ற நம்பிக்கையை நாங்களும் மாவட்ட நிர்வாகமும் அடைந்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த இனிய விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் 15 துறையை சார்ந்த மாவட்ட அளவிலான அதிகாரிகள், வட்டார கோட்ட அளவிலான அதிகாரிகள் முகாமில் பங்கெடுத்து பணியாற்றியிருக்கிறார்கள். இவ்விழாவில் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், நாகை தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களும், நம்முடைய திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களும், நம்முடைய திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களும், மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் முன்னாள் இந்நாள் பிரதிநிதிகள் ஒன்று கூடி அனைத்து முகாம்களுக்கு சென்று மனுக்களை பெற்று ஆய்வு நடத்தி வந்தோம். வைத்த கோரிக்கைகள் பல அன்று மாலைக்குள் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என்பது முதலமைச்சருடைய எண்ணம். அதன் அடிப்படையில் நாங்கள் செல்லுகிற நேரத்தில் மனுக்களை பெற்று என்னென்னவைகளுக்கு தீர்வு காண முடியுமோ அவைகளை பெரும்பாலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில் நாங்கள் பொதுமக்களிடம் வழங்கியிருக்கிறோம். உதாரணத்திற்கு சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், குடும்ப பாதுகாப்பு அட்டை, மருத்துவ பாதுகாப்பு அட்டை, மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டை, மாற்றுத்திறனாளிகளுக்கான உபகரணங்கள், நம்முடைய மகளிர் சுய உதவிக்குழுக்கான கடன்கள், முதல் பட்டதாரி என்றிற்கான சான்றிதழ், இப்படி பலதரப்பட்ட தேவைகள் அடங்கிய மனுக்களை பெற்று அடுத்த 2 மணி நேரத்தில் துரித வேகத்தில், இன்னும் சொல்ல வேண்டுமானால் அரசு நிர்வாகம் ஆபை வேகம் என்பதை மாற்றி அரசு நிர்வாகத்தை ஒரு ராக்கெட் வேகத்தில் முதலமைச்சர் செயல்படுத்த சொன்ன காரணத்தால் திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டியில் அந்த பணியை காலை முதல் மாலை வரை மேற்கொண்டிருக்கிறோம். நடைபெறும் திருவாயில் உள்ளது. கணக்குப்படி 4000 மனுக்களை தாண்டும் திருத்துறைப்பூண்டி தொகுதி என்பது இப்போது வந்திருக்கிற கணக்கீடாக தெரிகிறது.
வருங்காலத்தில் இதுமாதிரி நிகழ்ச்சி நடத்தப்படுமா?
முதன் முதலில் மக்களுடன் முதல்வர் என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தான். எப்படி கொரோனா காலகட்டத்தில் இல்லம் தேடி கல்வியோ, வயது மூத்தவர்கள், பக்கவாதம் உடையவர்கள், இருதய நோய் உடையவர்கள், சர்க்கரை நோய் உடையவர்கள், மருத்துவமனைக்கு வந்து மருத்துவம் பார்க்க இயலாத நிலையில் இருக்கிற வயது மூத்த முதியோர், இவர்களுக்கெல்லாம் இல்லங்களை தேடி மருத்துவத்தை தா என்று மருந்துகள், மாத்திரைகள், பிசியோதெரபி, செய்பயிற்சி திறன் என்று அந்த திட்டத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதுபோலதான் மக்கள் அரசாங்கத்தை தேடி வர வேண்டாம், அரசாங்கமே மக்களை நாடி தேடி செல்ல வேண்டும் என எண்ணி ஆட்சித் தலைவர், அமைச்சர், எம்எல்ஏ, எம்பி, உள்ளாட்சி அமைப்பு பிரதிகள் என்று மக்கள் குடியிருக்கிற பகுதிகள், குறிப்பாக விளிம்பு நிலை மக்கள், கூலி தொழிலாளிகள், இன்னும் சொல்ல வேண்டும் அமைப்பு சாரா தொழிலாளர் வாரியத்தில் பணிபுரியக்கூடிய உடல் உழைப்பை நம்பியிருக்கிற அங்கத்தினர்கள், ஆதிதிராவிடர் மக்கள், இவர்களுக்கு பகுதிக்கு செல்லுங்கள் என்றுதான் மூன்றாவது கட்ட நிகழ்ச்சிகளை அனுப்பியிருக்கிறார்கள். முதலமைச்சர் விரும்பினால் இன்னும் இந்த திட்டம் இந்த ஆட்சியில் தொடரும். தொடர்வதற்கான முடிவை முதலமைச்சர் எடுப்பார், அறிவிப்பார் என நம்புகிறோம்.